மறுபடியும் தமிழண்ட வீரம், மறுபடியும் ரத்தம் சிந்தி காட்டணும்ன்ற சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க. இது சும்மா விளையாட்டா சின்ன பிரச்சனையா கடந்து போற விஷயம் இல்ல. இப்ப இரவு 12 மணி. நான் 2 நாளா ஒழுங்கா தூங்கவே இல்லை, கண்ணெல்லாம் குத்துது, இதுல மழை வேற. ஆனா இப்பதான் நான் வீட்டவே போறேன். ஆனா இந்த பிரச்சனையை கதைக்காம எனக்கு போறதுக்கு மனசே வர இல்லை. திருகோணமலையில இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஆனா உலகளாவிய ரீதியில இருந்து பாக்குற மக்களுக்கு சொல்றேன் என்னண்டா, இங்க திருகோணமலையில இரவோட இரவு, இப்ப 12 மணி இரவோட இரவா திருகோணமலை கடற்கரையில ஒரு பௌத்த விகாரை ஒன்று பாத்தீங்கன்னா கட்டப்பட்டு கொண்டிருக்கு. அது உள்ளுக்கு அறநெறி பாடசாலை அது இதுண்டு. என்னைய பொறுத்த மட்டும் அதை கேட்க போனதுக்கு, வீடியோ எடுக்க போன ஊடகவியலாளர்களை அடிச்சு துரத்தி இருக்கிறாங்க, மிரட்டப்பட்டிருக்கிறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை போகுது. என்னைய பொறுத்த மட்டும் நான் அந்த பிரச்சனையை எப்படி தெரியுமா பாக்குறேன்? அங்க பௌத்த விகாரையோ அது இது கட்டுறதா நான் பார்க்க இல்லை. மறுபடியும் ரத்தம் சிந்துறதுக்கான ஒரு விதை விதைக்கப்படுது, யுத்தத்துக்கான ஒரு விதையொண்டு திருகோணமலையில விதைக்கப்படுதுன்ற மாதிரி இருக்குது. வேணாம் ஐயா, வன்முறை வேணாம், வேண்டவே வேணாம் ஐயா. அன்பா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும்டா, இதெல்லாம் வேணாம் ஐயா. ஆனா ஒன்றை மட்டும் நான் புரிஞ்சு கொண்ட நான், இது சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சிங்கள மக்களோ தமிழ் மக்களோ இல்லாட்டி யாராவும் இருக்கட்டும், அடிபுடிப்பட்டு சாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை என்னன்னு தெரியுமா உருவாகுது. ஒரு மக்கள் ஓட்டு போட்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை, ஒரு அரசியல்வாதிகளை ஒரு அதிகாரத்துக்கு கொண்டு வரது என்னத்துக்கு? இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்தா அதுல முதல் ஆளா நின்று அதுகளை கதைச்சு அதை தீர்த்து மக்கள் இது உள்ளுக்கு ஈடுபடாத அளவுக்கு இருக்கணும். ஆனா இன்றைக்கு மக்கள், இளைஞர்கள் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து வன்முறையை கையில் எடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு ஆதங்கப்பட்டு கவலைப்பட்டு ஒரு திருகோணமலையிலே எங்க எங்க இந்த பிரச்சனையை தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆளுமையான அதிகாரி இல்லையா, அதிகாரத்துல ஒருத்தருமே இல்லையாண்டு அவ்வளவு வேதனைப்படுறாங்க, நான் உட்பட. ஏனெண்டா இது சம்பந்தப்பட்ட மாநகர சபையோ அமைச்சரோ பாராளுமன்ற உறுப்பினரோ இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் இருக்காங்களாண்டே தெரிய மாட்டேங்குது. ஏன் நான் சொல்றேன்டா, இன்றைக்கு இரவோட இரவா போலீஸ் பாதுகாப்போடு ராணுவத்தினுடைய பாதுகாப்போடு அங்க வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்குது. இப்ப நான் விடிஞ்சோன்னு என்ன தெரியுமா நடக்கும்? உண்மையா எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிரச்சனை, நானும் ஏகப்பட்ட விசாரணைகள் அது இதுன்றெல்லாம் இழுபட்டு திரிஞ்சு இன்னும் வீட்டுக்கு கூட போகையில, அதுல வேற தனிப்பட்ட விஷயங்களா ஏகப்பட்ட விஷயங்கள். ஆனா எனக்கு அவ்வளோ அவ்வளோ உடம்புக்கே கஷ்டமா இருக்குது. வீட்டை போனோம்னா குளிக்காம தூங்கணும்ன்ற அந்த அளவு டயர்ட்ல இருக்கிறேன். ஆனா இந்த பிரச்சனையை பார்க்கும்போது தூக்கமே எனக்கு தெரிஞ்சு விடிய விடிய தூக்கமே வராது போல. ஏனண்டா இரவோட இரவா சட்டம் எல்லாருக்கும் சமம்ன்றாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து திருகோணமலை கடற்கரையில கட்டப்படுற அந்த விகாரை சட்டவிரோதம் என்று பாத்தீங்கன்னா வந்து நீதிமன்றத்துல வழக்கு போகுது. அப்ப நாளைக்கு வந்து மட்டும் பொறுத்திருக்காம இரவோட இரவா அங்க ஒரு பௌத்த விகாரைய, ஒரு புத்தர் சிலைய எதையோண்டெல்லாம் நிறுவனா அதெல்லாம் உடைச்சி அதெல்லாம் அகற்று எல்லாம் நடக்கிற காரியமா? நான் ஒன்றை மட்டும் தான் புரிஞ்சு கொண்டேன். உண்மையா திருகோணமலையில தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, நீதியை கதைக்கக்கூடிய உண்மையான ஆளுமையான அதிகாரத்துல ஒரு ஆள் இருக்கிறாங்களான்னு கேட்டா கடும் சந்தேகம். அது நான் மட்டும் சொல்ல இல்லை, ஏகப்பட்ட இளைஞர்கள் சமூக வலைத்தளங்கள்ல அவங்களால ஒன்றும் பண்ண இயலாது. ஏன்? அதிகாரம் எங்க இருக்கு? ஒரு காவல்துறை வந்து துப்பாக்கியோட நிக்கிறாங்க, ராணுவம் துப்பாக்கியோட இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஊடகவியலாளர்கள், ஐடென்டி கார்டு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் வந்து மிரட்டப்பட்டு துரத்தப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னையா நடக்குது? இதுதானா சட்டம் எல்லாருக்குமே சமம்ன்றது? இதுதானா நீதி? ஆனா இந்த அரசாங்கம் உண்மையாகவே சட்டம் எல்லாருக்கும் சமம், அது தமிழரோ சிங்களவரோ கிறிஸ்தவரோ இஸ்லாமியரோ பரங்கியரோ யாராகவும் இருக்கட்டும், இந்த நாட்டுல இலங்கையரா அனைவருக்குமே சமம் என்று சொன்னது உண்மையா பொய்யா என்னன்றது இந்த திருகோணமலை பிரச்சனையில தெரிய வரும் என்று நான் நினைக்கிறேன். என்னைய பொறுத்த மட்டும் அங்க விகாரையோ இந்த பிரச்சனையை வந்து விகாரை பிரச்சனையா நான் பார்க்கல. மறுபடியும் ஒரு ரத்தம் சிந்துறதுக்கான ரத்த பூமியா மாத்துறதுக்கான ஒரு விதை ஒன்று விதைக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் இந்த பிரச்சனையில ஒரு உயிர் ரத்தம் சிந்தி ஒரு உயிர் போகுமாக இருந்தா அதை பொறுப்பெடுக்க வேண்டிய பொறுப்புல யார் இருக்காங்கன்னா மாநகர சபை, திருகோணமலையினுடைய மாநகர சபை அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்கள். நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து சரியான முறையில் ஈடுபட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிருந்தா இன்றைக்கு மக்கள், இளைஞர்கள் இது உள்ளுக்கு வந்து இறங்கி இருப்பாங்களா? நாளைக்கும் இந்த பிரச்சனை தொடருமாக இருந்தா என்னைய பொறுத்த மட்டும் கட்டாயம் இது மறுபடியும் ஒரு ரத்தத்தை சிந்துறதுக்கான ஒரு விதையை தான் விதைக்கிறாங்க. எல்லாத்தையும் தமிழ் கட்சி, அரசாங்கம், சகல பேரையும் சேர்த்து தான் சொல்றேன். நீங்கள் சரியா இதுல ஈடுபட்டிருந்தா இன்றைக்கு நான் கூட இந்த அளவுக்கு கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நானா இருந்தாலும் சரி, வேற ஊடகவியலாளரோ இல்லாட்டி மக்கள்ல வந்து ஒரு தமிழ் மீது பற்று இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த இடத்துக்கு போனா, இப்ப இரவு நேரம் இப்ப போனா கூட வந்து போனவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா வீடியோக்கள் வெளியிட்டிருக்காங்க. நான் பார்த்தேன், நான் மிரட்டப்பட்டு அங்க ஒரு போலீஸ் ராணுவம், துப்பாக்கி ஏந்திய போலீஸ் ராணுவத்தினுடைய பாதுகாப்போட அங்க ஒரு பௌத்த விகாரை ஒன்று இரவோட இரவா கட்டப்பட்டு கொண்டிருக்குதாம். இதை பார்க்கும்போது இதுதானா ஐயா நீதி? இதுதானா வந்து இப்படி நடந்தா இது ஒரு லேசுப்பட்ட நாடு இல்லை. இது ஒரு லேசுப்பட்ட நாடே இல்லை, லேசுப்பட்ட அரசாங்கமும் இல்லை, லேசுப்பட்ட சிஸ்டமும் இல்லை, லேசுப்பட்ட அரசியல்வாதிகளும் இல்லை, லேசுப்பட்ட தலைவர்களும் இல்லை, லேசுப்பட்ட மக்களும் இல்லை. வேணாம் ஐயா, நான் ஒன்றை தான் சொல்லுவேன். நான் மறுபடியும் மறுபடியும் ஒரு ரத்தம் சிந்தி ஒரு உயிர் கூட இந்த மண்ணுல போகாத அளவுக்கு உங்களோட மனசாட்சிக்கு ஒரு மனிதரா, ஒரு மனிதநேயமா, ஒரு அன்பை விதைச்சி வாழ்றதுக்கு வழியை விடுங்கய்யா. மறுபடியும் மறுபடியும் நீ சிங்களம் நான் தமிழ் அது இதுன்னு சண்டை பிடிச்சி சாகிற சூழ்நிலையை யாரை ஏற்படுத்துறாங்கண்டா? அதிகாரத்துல இருக்கக்கூடிய எங்கட தமிழ் அதிகாரிகள், தமிழ் அரசியல்வாதிகள், அரசாங்கத்துல இருக்கிறவங்க, அரசாங்கத்தை இல்லாத அதிகாரம் எல்லாரையும் சேர்த்து சொல்றேன். நீங்கள் இதுல சரியா ஈடுபட்டா இன்றைக்கு நானோ என்னைய போல இளைஞர்களோ ஆதங்கப்பட்டு எனக்கு தெரிஞ்ச நிறைய நிறைய இளைஞர்கள், எக்கச்சக்கமான பொடியன்மார்கள் இன்றைக்கு விடியிற வரைக்கும் தூங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏனெண்டா அப்படி ஒரு விஷயம் ஐயா. திருகோணமலைன்றது எங்கட தலைநகரம் என்ன, எங்கட என்னையா நடக்குது? ஒரு உண்மையான ஆளுமையான ஒரு வீரமான ஒரு பக்க சார்பில்லாத ஒரு உண்மையான அதிகாரத்துல நாங்க ஓட்டு போட்டு ஒரு நபரை வந்து நிறுத்தி இருந்தா இன்றைக்கு இதை தட்டி கேட்கறதுக்கு யாழ்ப்பாணத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க தட்டி கேட்கறதுக்கு? திருகோணமலையில யாருமே இல்லை ஐயா. அனாதைகள் மாதிரி நாங்கள், எங்கட சொந்தங்கள், எங்கட தமிழ் இளைஞர்கள் எல்லாருமே ஒரு காவல்துறை போலீஸ் அடிச்சு, அதாவது அங்க இருக்கக்கூடியவங்க அடிச்சு விரட்டுற அளவுக்கு நடவடிக்கை இருக்குண்டா. இன்னைக்கு உண்மையா நான் 2 நாளா தூக்கமே இல்லை. விடிய விடிய தூக்கம் இல்லாம அவ்வளோ கண்ணு குத்துது, அவ்வளோ அலுவல்கள், அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ விசாரணை, அது இதுண்டு என்ற தனிப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற சர்ச்சுக்கெல்லாம் போய் ஏகப்பட்ட விஷயங்களை எல்லாம் கடந்து இன்னும் இப்ப இரவு 12 மணியை தாண்டுது, இன்னும் நான் வீட்டை போக இல்லை. ஆனாலும் இந்த பிரச்சனையை கதைக்காம நான் வீட்டை போனேன்டா நான் பச்சை துரோகி. இந்த இரவு நேரத்துல இப்ப கூட போலீஸ் ஜீப் போகுது, ஆட்டோல போலீஸ் போறாங்க, பெரிய STF team ஒன்று போகுது. மறுபடியும் தமிழன், மறுபடியும் தமிழண்ட வீரம், மறுபடியும் ரத்தம் சிந்தி காட்டணும்ன்ற சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க. இது சும்மா விளையாட்டா சின்ன பிரச்சனையா கடந்து போற விஷயம் இல்லை. ஒரு நாட்டிலேயே அமைதியை சீர்குலைக்கக்கூடிய இதே யோசிச்சு பாருங்க. இதே நானோ இல்லைண்டா அந்த காணொலி பார்க்குற நீங்களோ திருகோணமலை கடற்கரையில ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தையோ இல்லைண்டா ஒரு பள்ளிவாசலையோ இல்லைண்டா ஒரு இந்து கோயிலையோ கட்டி இருந்தா என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? சரி, அதை விடுங்க. ஒரு இப்ப எத்தனை எவ்வளவு விஷயங்கள் செஞ்சாங்க இங்க திருக்கடலூர்ல, அதுல இதுல ஜமாலியால எல்லாம் சட்டவிரோதமா அது கட்டிருக்கீங்க இது கட்டிருக்கீங்க எல்லாத்தையும் அகற்றுங்க அகற்றுங்க சும்மா சும்மா ஹீரோயிசம் பண்ணாங்க. இப்ப எங்க வந்து நின்றுச்சு? தொடக்கமே என்னன்னா, அந்த திருகோணமலையில வந்து பாத்தீங்கன்னா கடற்கரை ஓரத்துல வந்து ஒரு கடை என்னமோ இருந்தது, அதை அகற்ற சொல்லி சட்டவிரோதமா இருக்கின்ற ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. அப்போ ஒரு தேரர் என்ன செஞ்சாருண்டா, அவர் சொன்னார், நல்ல பண்பா கதைச்சார், அன்பா பண்பு அவ்வளோ பபா மாதிரி கதைச்சார் அந்த தேரர். ஒரு கிழமை மட்டும் எங்களுக்கு நேரம் ஒன்று தாங்கண்டே. அப்ப இவங்களை வந்து ஒரு கிழமை வந்து இதே நானோ நீங்களோ யாரோ கதைச்சிருந்தா ஒரு கிழமை அங்கால ஒரு ஓரமா நின்று புல்டோசர் ஓரமா நில்லுன்னு சொல்லி போட்டு புல்டோசரால போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாங்க. ஆனா அவருக்கு ஒரு வார காலம் வந்து டைம் கொடுத்து போட்டாங்க. ஆனால் நடந்தது என்னண்டா, அவங்க அவங்களுக்கே பெரிய ட்விஸ்ட் ஒண்ணு வச்சு விட்டாங்க. இரவோட இரவா போலீஸ் பாதுகாப்போட ராணுவத்தோட இன்றைக்கு வந்து விகாரை கட்டப்பட்டு கொண்டிருக்கு. இதுதான் திருகோணமலை, இதுதான் அரசாங்கம், இதுதான் மக்கள், இதுதான் சட்டம், இதுதான் நீதி, இதுதான். போங்க ஐயா. இதை பார்க்கும்போது இந்த நாடும் வெறுத்து போகுது, இந்த சிஸ்டமும் வெறுத்து போகுது. இந்த உண்மையாவே இனிமே இந்த விஷயத்துக்கு சரியான உண்மை, இந்த அனுரவினுடைய அரசாங்கத்துக்கு சரியான சரியான கட்ஸான ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்கு. இதுக்கு என்ன தீர்வு வருதோ இதுல புரிஞ்சு கொள்ள வேண்டியதான். சட்டம் எல்லாருக்கும் சமமா என்ன விஷயம்ன்றதை இந்த விஷயத்துல புரிஞ்சு கொள்ள வேண்டியதான்.
நன்றி சொந்தங்களே. ஏற்கனவே எனக்குண்டா ஏல, எனக்கு கடும் இயலாது, எனக்கு ஏற்கனவே வருத்தம்னு தான் சொல்லணும். ஆனாலும் நான் இதை அவ்வளோ மழையில எல்லாம் நனைஞ்சி ஷர்ட் காஞ்சும் போயிருச்சு பைக்ல வந்த வேகத்துக்கு காத்துக்கு. அப்படி அந்த இதுலையும் கையில எனக்கு இன்றைக்கு காலையில இருந்து எனக்கு விடிய மட்டும் தூக்கம் வராதுன்னு தான் நினைக்கிறேன். தமிழனுக்குண்டு முதலாவது செய்யறது ஒரு ஓரமா வச்சு போட்டு அதிகாரத்துல இருக்கக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த அமைச்சர் எல்லாம் ஒரு மனிதனா இந்த பிரச்சனையை பாருங்க, கண்ணை திறந்து. தமிழனா பார்க்க தானே உங்களுக்கு கஷ்டம், மனிதனா கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. நான் இதை கதைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன் தெரியுமா? இதை கதைச்சா உடனே என்ன சொல்லுவீங்க? வியூவர்ஸுக்காக கதைக்கிறேன், வியூவர்ஸுக்காகன்ட்டு. அதனால எனக்கு கதைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை.